நண்பர்களுக்கு வணக்கம். தமிழும் தங்கையாவும் என்ற யூடியூப் சேனல் வழியாக உங்களை வாழ்த்துகிறேன். இன்று T N P S C group four two two A மாணவர்களுக்கான புதிய பாடத்திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் படி திருக்குறளிலிருந்து ஒரு அதிகாரத்தை நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் கண்ணோட்டம் என்ற ஒரு அதிகாரத்தை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். குறிப்பாக தேர்வுக்கு தயாராகின்ற அன்பர்கள் இதை கவனமோடு கவனித்து குறிப்பெடுத்து தேர்வு நேரத்திலே பயன்படுத்தி வாழ்விலை வெற்றி பெற நான் வாழ்த்துகிறேன். இந்த கண்ணோட்டம் என்ற சொல்லை கண் கூட்டல் ஓட்டம் என்று பிரிக்கலாம். கண் கூட்டல் ஓட்டம், அதாவது கண்ணிலிருந்து வெளிப்படுகின்ற இரக்கம் என்று சொல்லலாம். கண்ணிலிருந்து வெளிப்படுகின்ற இரக்கம் அல்லது அன்பு என்று சொல்லலாம். அதாவது நம்மிடம் நம்மோடு பழகியவரையோ அல்லது பழக்கமற்றவரையோ நாம் காண்கின்ற பொழுது சூழ்நிலை காரணமாக அவர்கள் மீது இரக்கம் கொண்டு அவர்களுக்கு உதவுவது என்று நாம் இதற்கு பொருள் கொள்ளலாம். இது அவர்களை பார்த்த உடனே, அதாவது கண்ட உடனே நடைபெறுகின்ற ஒரு நிகழ்ச்சி. அதனால்தான் இதை கண்ணோட்டம் என்று பெயரிட்டிருக்கின்றார் வள்ளுவர் என்று நாம் உள்வாங்க வேண்டும். ஒரு பத்து குறட்பாக்களை வள்ளுவர் இங்கே பதிவு செய்கிறார். பத்து கருத்துக்களை முன்வைக்கிறார். முதல் ஐநூற்றி எழுபத்தி ஓராவது குறட்பாவை நாம் இப்பொழுது பார்க்கலாம். கண்ணோட்டம் என்னும் கழி பெரும் காரிகை உண்மையால் உண்டு இவ்வுலகு. கண்ணோட்டம் என்னும் கழி பெரும் காரிகை உண்மையால் உண்டு இவ்வுலகு. காரிகை என்பதற்கு இரண்டு பொருள் உண்டு. ஒன்று அழகு என்று சொல்லலாம், மற்றொன்று பெண் என்ற பொருள் உண்டு. ஆனால் இந்த இடத்திலே நமக்கு அழகு என்று நாம் பொருள் கொள்ள வேண்டும். பாருங்க, கண்ணோட்டம் என்னும் கழி பெரும் காரிகை உண்மையால். கண்ணோட்டம் என்று சொல்லப்படுகிற சிறந்த அழகு இந்த உலகத்திலே நிலைத்திருப்பதால் தான் இவ்வுலகு உண்டு. இந்த உலக மக்கள் இன்றும் அழியாமல் உலகத்திலே நிலைத்திருக்கிறார்கள் என்பது பொருள். சொற்பொருள் பாருங்க, கண்ணோட்டம் என்று சொன்னால் அன்பு, இரக்கம், கருணை என்று சொல்லலாம். காரிகை என்பதற்கு அழகு, பெண். இந்த இடத்துல அழகு நமக்கு. இதை கழி பெரும் காரிகை என்று சொல்லுங்க குறளிலே வருகிறது. இதை இலக்கண குறிப்பு ஒரு பொருட்பன்மொழி என்று சொல்லலாம். கழி என்றாலும் பெரும் என்றாலும் ஒரே பொருளை குறிக்கின்ற பல மொழி, மொழி என்றாலும் சொல் என்றாலும் பதம் என்றாலும் கிளவி என்றாலும் ஒன்று. எனவே கழி பெரும், கழி என்ற சொல்லும் பெரும் என்ற சொல்லும் அடுத்தடுத்து ஒரு பொருளை குறிக்கின்ற பன்மொழி அடுத்தடுத்து வந்திருப்பதனாலே இது ஒரு பொருட்பன்மொழி என்று சொல்லுவார்கள். இதனுடைய பொருள், ஒட்டுமொத்தமான பொருளை பாருங்க.
கண்ணோட்டம் என்று சொல்லப்படுகின்ற மிக சிறந்த அழகு இந்த உலகத்தில் இருக்கின்ற காரணத்தால் தான் உலகம் இன்றும் இயங்கிக் கொண்டிருக்கிறது, அழியாமல் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் அந்த கண்ணோட்டம் இருப்பதால் தான் ஒருவர் மீது ஒருவர் நாம் இரக்கப்பட்டு கருணை கொண்டு இந்த உலகத்திலே தாங்குகின்ற ஒரு பண்பு இந்த உலகத்தில் இருப்பதனால்தான் இன்றும் உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்ற ஒரு மிக சிறந்த கருத்தை வள்ளுவர் பதிவு செய்கிறார். ஐநூத்தி எழுபத்தி இரண்டாவது குறட்பா பாருங்க. கண்ணோட்டத்து உள்ளது உலகியல் அஃதிலார் உண்மை நிலக்கு பொறை. கண்ணோட்டத்து உள்ளது உலை உலகியல் அஃதிலார் உண்மை நிலக்கு பொறை. கண்ணோட்டத்து உலகியல் உள்ளது, அதனுடைய பொருள் பாருங்க. கண்ணோட்டத்தால் தான் உலக மக்களுடைய நடவடிக்கை நிகழ்கிறது. இந்த கண்ணோட்டம் இல்லை என்று சொன்னால் நம்ம மக்களிடையே செயல்பாடு என்பது இருக்காது. ஒருவர் மீது ஒருவர் அன்பு கொள்வது, ஒருவர் மீது ஒருவர் பரிவு கொள்வது, ஒருவருக்கு ஒருவர் உதவுவது, இந்த சூழ்நிலையால் தான் அந்த உலகமானது இயங்கிக் கொண்டிருக்கிறது. அஃது இலார் உண்மை நிலக்கு பொறை. அந்த கண்ணோட்டம் இல்லாதவர்கள் உயிரோடு இருப்பது இந்த பூமிக்கு சுமை என்று சொல்லுகிறார். அதாவது உலக மக்களின் நடவடிக்கையானது பொதுவாக பிறருக்கு உதவி செய்தல், பிறரை பாதுகாத்தல், பிறர் செய்தவற்றை பொறுத்தல், அது நல்லதோ கெட்டதோ அதை பொறுத்து கொள்ளுதல். இவற்றை செய்யாதவர்கள் தமக்கும் பிறருக்கும் பயன்பட மாட்டார்கள் என்பதை கருத்திலே கொண்டு நிலக்கு பொறை என்றார். நிலக்கு பொறை என்பதற்கு பொருள் இங்க பாருங்க, பொறை என்று சொன்னால் பொறுமை, நிலக்கு என்று சொன்னால் நிலத்திற்கு, இந்த பூமிக்கு, அக்திலார் என்று சொன்னால் புகழ் இல்லாதவர், உலகியல் என்று சொன்னால் உலக நடைமுறை. இதனுடைய பொருள், ஒட்டுமொத்த பொருளை பார்த்தா நம்ம புரியும் பாருங்க. அன்போடு அரவணைத்து இரக்கம் காட்டும் இந்த கண்ணோட்டத்தினால்தான் இன்றும் உலகியல் நடைபெறுகிறது. கண்ணோட்டம் இல்லாதவர் இந்த உலகிலே உயிரோடு இருத்தல் நிலத்திற்கு பாரமே தவிர வேறு ஒன்றும் இல்லை. அப்படியானால் ஒருவருடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு மற்றவருக்கு உதவி செய்து இன்ப துன்பங்களிலே பகிர்ந்து கொள்ளுகின்ற அந்த தன்மை இல்லாதவர் இந்த பூமியிலே இருப்பது பாரம், அவரால் எந்த விதமான பயனும் இல்லை என்பதை அழகாக சுட்டி காட்டுகிறார் இங்கே வள்ளுவர். ஐநூற்றி எழுபத்தி மூன்றாவது குறட்பா பாருங்க. பண் எண்ணாம் பாடற்கு இயைபின்றேல் கண் எண்ணாம் கண்ணோட்டம் இல்லாத கண். நான் பிரித்து பொருள் பிரித்து பிரித்து சீரை பிரித்து படிப்பதற்கு எளிதாக உங்கள் முன் வைத்திருக்கிறேன். பண் எண்ணாம் பாடற்கு இயைபு இன்றேல் கண் எண்ணாம் கண்ணோட்டம் இல்லாத கண். பண் எண்ணாம் பாடற்கு இயைபின்றேல், பாடுகின்ற தொழிலோடு இசை பொருந்தவில்லை என்றால் இசையினால் என்ன பயன்? ஒரு பாடல் என்று சொன்னால் அந்த பாடலோடு இசை பொருந்த வேண்டும். பாட்டோடு இசை போய் உக்காரணும். அந்த பாடலும் பாட்டும் இசையும் ஒன்று சேர வேண்டும். அப்படி பாடலோடு இசை ஒன்று சேரவில்லை என்று சொன்னால் அந்த இசையினால என்ன பயன்? ஒரு அழகான கேள்வியை முன்வைக்கிறார். அதே போல கண்ணோட்டம் இல்லாத கண் கண் எண்ணாம். அதுபோல இடையில அது போல என்ற ஒரு சொல்லை நம்ம போடணும். அது போல கண்ணோட்டம் இல்லாத இடத்து கண்ணு கண்ணினாலே என்ன பயன்? ஒரு பாடல் இருக்கிறது, அந்த பாடலோடு இசை சேருகிறது. அந்த பாடலோடு இசை சேரவில்லை என்று சொன்னால் அந்த இசையினால என்ன பயன்? ஒரு கோயில் கேள்வி. அதே போல நம்ம உடம்புல கண் இருக்கிறது, அந்த கண்ணிலே கண்ணோட்டம் இல்லை என்று சொன்னால் அந்த கண்ணால என்ன பயன்? புரியுதா? ரொம்ப அழகான ஒரு கருத்து பாருங்க. பண் என்று சொன்னால் இசை, எண்ணாம் என்றால் என்ன பயன், இயைபின்றேல் என்று சொன்னால் பொருத்தமில்லை. இங்க ஒட்டுமொத்தமான பொருள் பாருங்க. இசையோடு பாடல் பொருந்தவில்லை என்று சொன்னால் அந்த இசையினால் எந்த விதமான பயனும் இல்லை. அது போல கண்ணோட்டத்தோடு அமையாத கண்களாலே பயன் இல்லை. அப்ப பாடல் பாடலோடு இசை சேருகின்ற பொழுது இசைக்கு மரியாதை இல்லைங்களா? அப்ப பாடலோடு இசை சேரலன்னா அந்த இசை இருந்து என்ன பயன்? அதே போல கண்ணோ கண் என்று சொன்னால் அதுல கண்ணோட்டம் இருக்க வேண்டும். கண்ணோட்டம் இல்லை என்று சொன்னால், மற்ற உணர்வுகளை புரிந்து கொள்ளுகின்ற அந்த தன்மை கண்களில் இல்லை என்று சொன்னால் அந்த கண்ணை இருந்து என்னடா பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி நெத்தியில் அடிச்ச மாதிரி. இதுல இடையில அது போல என்ற ஒரு ஓமை உருவு வந்து இருப்பதனாலே இது எடுத்துக்காட்டு ஓமை அணி. அணி இலக்கணத்தை பார்க்கின்ற பொழுது நாம் விரிவாக அதை நாம் பார்க்கலாம். ஐநூற்றி எழுபத்தி நான்காவது குரட்பா பாருங்க. உலபோல் உலபோல் முகத்து எவன் செய்யும் அளவினால் கண்ணோட்டம் இல்லாத கண். உலபோல் முகத்து எவன் செய்யும் அளவினால் கண்ணோட்டம் இல்லாத கண். பாருங்க, கொஞ்சம் மாத்திக்கலாம். அளவினால் கண்ணோட்டம் இல்லாத கண், தேவையான அளவுக்கு இரக்கம் செய்யாத கண்கள். கண்கள் இருக்கிறது, ஆனா ஏதோ கண்ணோட்டம் இருக்குது சும்மா பேச்சுக்கு. தேவையான அளவுக்கு இந்த மனித சமுதாயத்திற்கு தேவையான அந்த கண்ணோட்டம், அந்த உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளுகின்ற அந்த அளவு நமக்கு இல்லை. அதை சொல்றார் பாருங்க. முகத்து உள போல் எவன் செய்யும், பார்ப்பவருக்கு முகத்திலே கண்கள் இருப்பது போல தோற்றத்தை தந்தாலும் அந்த கண்ணுனால என்ன பயன் அப்படின்னு சொல்றார். உள போல் என்று சொன்னால் தேவையான அளவு உள்ளது போல, எவன் என்று சொன்னால் வேறு எவன். அதாவது தேவையான அளவுக்கு கண்ணோட்டம் இல்லாத கண்ணானது முகத்திலே இருப்பது போல தோற்றம் அளித்தாலும் இல்லையா, அந்த கண் உடையவனுக்கு அது என்ன பயனை தரும் என்ற அழகான கருத்து. அதாவது முகத்துல கண் இருந்தால் அந்த கண்ணோட்டம் இருக்க வேண்டும். கண்ணோட்டம் இல்லாத கண் அதனால என்ன பயன் அப்படின்ற அந்த கண்களினாலே என்ன பயன் என்ற ஒரு கேள்வியை தலையிலே குட்டுவது போல வள்ளுவர் நம்மிடம் கேட்கிறார், முன்வைக்கிறார் என்று சொன்னால் மிகையாகாது. ஐநூற்றி எழுபத்தி ஐந்தாவது குரட்பா பாருங்க. கண்ணிற்கு அணிகலம் கண்ணோட்டம் அஃதின்றேல் புண் என்று உணரப்படும். ஏறக்குறைய அந்த முந்தைய பார்த்த திருக்குறளோடு இது சேர்ந்து வர மாதிரி நம்ம சொல்லலாம். கண்ணிற்கு அணிகலன் கண்ணோட்டம், அதாவது ஒருவனுடைய கண்களுக்கு அணியும் அணிகலன் போன்றது கண்ணோட்டம். அணி என்று சொன்னால் அழகு என்று பொருள். நாம் கூட அணி இலக்கணத்தை நடத்தும் பொழுது நான் பதிவு செய்திருக்கிறேன். அணி என்று சொன்னால் அழகு. நாம் நம்மை அழகுபடுத்திக் கொள்ள நாம் பலவிதமான அணிகலன்களை அணிந்து கொள்வது போல ஒரு புலவன் தன்னுடைய பாடலை அழகுபடுத்த பலவிதமான அணிகலன்களை அணிவிக்கிறான். அதுதான் நம்ம அணி என்று சொல்லுகிறோம். அப்ப அணி என்று சொன்னால் அழகு. கண்ணிற்கு அணிகலன் எது என்று சொன்னால் அந்த கண்ணோட்டம் தான். அந்த அது இல்லை என்று சொன்னால் அஃது இன்றே புண் என்று உணரப்படும். அந்த கண்ணோட்டம் என்ற அணிகலன் நம் கண்களுக்கு இல்லை என்று சொன்னால் அந்த அறிவுடையவர்களாலே அந்த கண்ணோட்டம் இல்லாத கண்கள் புண்கள் என்று கூறப்படும் என அழகான கருத்து பாருங்க. அப்ப அணி என்று சொன்னால் அழகு, அணிகலன் என்று சொன்னால் ஆபரணங்கள், புண் என்று சொன்னால் காயம். பாருங்க, ஒட்டுமொத்தமான கருத்து. கண்ணுக்கு அழகு தரும் அணிகலன் கண்ணோட்டம் ஆகும். கண் என்று சொன்னாலே அதுல கண்ணோட்டம் இருக்க வேண்டும். அந்த கண்ணோட்டமாகிய அணிகலன் இல்லை என்று சொன்னால் நம் உடம்புல முகத்தில் இருக்கிற இருக்கிற கண் அது கண் அல்ல, அது புண் என்று சான்றோரால் உணரப்படும். என்ன அழகான ஒரு அற்புதமான கருத்தை என்ன வன்மையாக பதிவு செய்திருக்கிறார் பாருங்கள். அடுத்து ஐநூற்றி எழுபத்தி ஆறாவது குரட்பா. மண்ணோடு இயைந்த மரத்தனையர் கண்ணோடு இயைந்து கண்ணோடாதார் கண்ணோடாதவர். மண்ணோடு இயைந்த மரத்தனையர் கண்ணோடு இயைந்து கண்ணோடாதவர். பாருங்க, பொருள் பாருங்க. கண்ணோடு இயைந்து கண்ணோடாதவர். பின்னால வர அந்த சீர்ம அந்த தொடர அந்த அடி முதல்ல கொண்டு வர பாருங்க. இரக்கம் காட்டுவதற்குரிய கண்ணை பெற்றிருந்தும் அந்த இரக்கம் காட்டாதவர்கள் எதுக்கு சமம் பாருங்க. மண்ணோடு இயைந்த மரத்தனையர். நடமாடக்கூடியவர்கள் என்றாலும் மனிதர்களாக இருந்தாலும் கூட அவர்கள் மண்ணோடு சேர்ந்து ஒரே இடத்திலே நிற்கின்ற மரத்திற்கு சமமானவர்கள். ஏன்னா மரத்திற்கும் கண் உண்டு. இந்த கரும்புல கணு என்று சொல்வார்கள், மூங்கில் மரத்துல கணு என்று சொல்வார்கள். மரத்திற்கும் கண் உண்டு. கண் பெற்றிருந்தும் அது ஒரே இடத்திலே நிற்கின்ற மரத்தை போன்றவர்கள் இந்த மனிதர்கள் என்று சொல்லி நுணுக்கமாக ஒரு கருத்தை பதிவு செய்கிறார். பாருங்க, ஒட்டுமொத்தமான பொருள். கண் பெற்று இருந்தும் இரக்க உணர்வு என்று சொல்லப்படுகின்ற கண்ணோட்டம் இல்லாதவர்கள். கண் இருக்குது, ஆனா அந்த கண்ணிலே அந்த இரக்க உணர்வு, அந்த அன்பு, கருணை வெளிப்படாத தன்மை உடையவர்கள் அதுக்கு சமம்னு கேட்டீங்கன்னா கண்களால் காண முடியாத மரத்தை போன்றவர். ஏன்னா மரத்துக்கு கண்ணு கிடையாது, அது எதை யாரையும் பார்க்காது. அதனால அந்த மரத்திற்கு சமம் என்று சொல்லி வள்ளுவர் இங்கே சாடுவதை நம்மால் உணர முடிகிறது. ஐநூற்றி எழுபத்தி ஏழாவது குரட்பா பாருங்க. கண்ணோட்டம் இல்லவர் கண் இலர் கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையும் இல். பாருங்க, கண்ணோட்டம் இல்லவர் கண் இலர் கண் உடையார் கண்ணோட்டம் இன்மையும் இல்.
பொருள் பாருங்க. கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர். கண்ணிலே இரக்கம் காட்டாதவர்கள், கண்களிலே இரக்கத்தை வெளிப்படுத்தாதவர்கள் அவர்கள் கண்ணை பெற்றவர்கள் இல்லை. கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர். கண்ணோட்டம் ஒருவனுக்கு இல்லை என்று சொன்னால் அவன் முகத்தில் இருக்கிறது கண்ணு கிடையாது. அடுத்து பாருங்க. கண் உடையார் கண்ணோட்டம் இன்மையும் இல். கண்ணை பெற்றவர்கள், கண் கண்ணை பெற்றவர்களுடைய கண்கள் இரக்கம் இல்லாதவராக இருக்க மாட்டார். கண்ணை பெற்றவர்கள், புரியுதுங்களா? அதாவது கொஞ்சம் பாருங்க, கண்ணை பெற்றவராக இருந்தால் பார்த்தவுடனே அவருடைய கண்களிலே இரக்கம் ஏற்பட்டிருக்கும். எனவேதான் கண்ணோட்டம் இல்லாதவர் கண் இலர் என்று கூறுகிறார். அதாவது கண் என்று சொன்னால் அந்த கண்ணிலே இரக்கம் இருக்க வேண்டும், கருணை இருக்க வேண்டும். கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர். இந்த இரக்கமும் கருணையும் அவருடைய கண்களிலே வெளிப்படவில்லை என்று சொன்னால் அவர்கள் கண்ணை பெற்றவர்கள் இல்லை. ஏன் என்று சொன்னால் கண் உடையார் கண்ணோட்டம் இன்மையுமில். அவர் முகத்துல கண் என்ற ஒன்று உறுப்பு இருக்குமேயானால் நிச்சயமாக அவர்களுக்கு அந்த கண்ணோட்டம் என்ற உணர்வு இருக்கும் என்று நுணுக்கமாக ஒரு கருத்தை பதிவு செய்கிறார். ஒட்டுமொத்தமான கருத்து பாருங்க. கருணை மனம் கொண்டவர்களுக்கு இருப்பதே கண்கள் எனப்படும். இரக்க மனம் கொண்டவர்களுக்கு இருப்பதுதான் கண். அந்த கருணையற்ற இரக்கமற்ற மனிதர்கள் கண்ணற்றவர்கள் என்று சொல்லப்படுவார் என்ற ஒரு தெளிவான முடிவான ஒரு கருத்தை இங்கே பதிவு செய்கிறார் வள்ளுவர். இல்லவர் என்று சொன்னால் இல்லாதவர், இன்மை என்று சொன்னால் துன்பம் இல்லாமை, இல் என்று சொன்னால் இல்லை என்று பொருள். ஐநூற்று எழுபத்தி எட்டாவது குறட்பா பார்க்கிறோம். அதாவது கருமம் சிதையாமல் கண்ணோட வல்லார்க்கு உரிமை உடைத்து இவ்வுலகு. கருமம் சிதையாமல் கண்ணோட வல்லார்க்கு பொருள் பார்க்கலாம். நீதி செலுத்துவதாகிய தம் தொழில் கெடாதபடி கண் இரக்கம் காட்ட வல்ல வேந்தர்களுக்கு, அரசர்களுக்கு. ஒரு அரசன் இருக்கிறான், நீதி செலுத்துவதிலே சரியான நீதியை இல்லையா, செங்கோ நல்ல அழகான முறையில் ஆட்சி செய்கின்ற ஒரு அரசனுக்கு இவ்வுலகு உரிமை உடைத்து, இந்த உலகமானது உரிமையுடைய ஒன்றாகும் எனது அமைச்சர் வருவதனால் சொல்றாரு. ஒட்டுமொத்தமான பொருள் பாருங்க. தம் செயல்களுக்கு சேதம் வராமல் கண்ணோட்டம் கொள்ளுகின்ற ஆற்றல் உடைய ஒரு சாதாரண மனிதனுக்கு கூட இந்த உலகமே சொந்தமாகும் அப்படின்னு நம்ம பொருள் எடுத்துக்கணும் இல்லையா? இந்த கருத்து எக்காலத்தும் எல்லா நிலையனுக்கும் பொருந்துகின்ற ஒரு சூழலில் நாம் பொருள் எடுக்க வேண்டும். நாம் செய்கிற செயல் நியாயமான அதை கண்ணோட்டமுள்ள ஒரு செயலாக இருந்தால் இந்த உலகமே நமக்கு சொந்தமாகும் என்ற ஒரு கருத்தை வள்ளுவர் அழகாக பதிவு செய்கிறார். ஐநூற்றி எழுபத்தி ஒன்பதாவது குறட்பா பாருங்க.
ஒருத்தாற்றும் பண்பினார் கண்ணும் கண்ணோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை. ஒருத்தாற்றும் பண்பினார் கண்ணும் கண்ணோடி பொறுத்தாற்றும் பண்பின் பண்பே தலை. பொருள் பாருங்க. ஒருத்தாற்றும் பண்பிலர் கண்ணும் தம்மை துன்பம் செய்யும் இயல்புடையவர்களிடத்தும். நமக்கு ஒருத்தர் துன்பம் செய்யறாங்க, அடுத்தடுத்து நமக்கு தொல்லை கொடுக்குறாங்க இல்லையா? தொல்லை கொடுத்தவர்களை நம்ம வேதனை கொடுத்தவர்கள் மீது நமக்கு அன்பு கண்ணோட்டம் என்பது வருவது இயல்பல்ல. ஆனால் இங்க வள்ளுவர் சொல்றார் பாருங்க, கண்ணோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை. நமக்கு துன்பம் செய்கின்ற மக்களிடமும் நம்முடைய கண் இரக்கம் கொண்டு அவர்கள் செய்கின்ற குற்றத்தை பொறுக்கும் பண்பே மனித உலகிலே தலை சிறந்த பண்பாகும் என்று சொல்லலாம். ஒருத்தல் என்று சொன்னால் தம்மை வருத்துபவர், கண்ணோட்டம் என்று சொன்னால் இரக்கம் பாராட்டி, தலை என்று சொன்னால் சிறந்தது, கண்ணும் என்று சொன்னால் இடத்தில். ஒட்டுமொத்த கருத்து பாருங்க, தம்மை வருத்தும் இயல்புடையவரிடத்தும் கண்ணோட்டம் கொண்டு அவர்தம் முன் பிழையை பொறுக்கும் பண்பே சிறந்த பண்பாகும். பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க, தானிக்கு தீனி என்று சொல்லி. நாம் நமக்கு யார் நமக்கு நன்மை செய்கிறார் அவர் நன்மை செய்வோம், தீமை செய்யணும் தீமை செய்வோம். இந்த கருத்தோட குறளோட பொருள் என்னவென்று சொன்னால், நமக்கு தீமை செய்கின்றவர்களுக்கு கூட, நமக்கு அடிக்கடி தொல்லை கொடுக்கின்றவர்கள் கூட, அவர்கள் மீது கூட நாம் கண்ணோட்டம் கொண்டு இரக்கம் கொண்டு கருணை கொண்டு அவர்களுக்கு உதவுவது மிக சிறந்த பண்பு என்று வள்ளுவர் இங்க பதிவு செய்கிறார். ஐநூற்றி எண்பத்தி எண்பதாவது குறள். இது அடி முக்கியமான ஒரு குறட்பா என்று சொல்லலாம். ஆஹ் பாருங்க, பெயக் கண்டும் நஞ்சுண்டு அமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். பெயக்கண்டும் நஞ்சு கொஞ்சம் மாத்திங்க, நஞ்சு பெயக்கண்டும் உண்டு. நம்மோடு பழகியவர்கள் நம் கண் முன்னாலே நமக்கு விஷத்தை கலந்து கொடுக்கிறார்கள் என்பதை அறிந்திருந்தும் இல்லைங்களா, நாம இரக்கம் காட்டாம இருக்கக்கூடாது. அதனால் ஆதலாலே அந்த நஞ்சையும் நாம் உண்டு அமைவர் மேற்கொண்டு அவரோடு பழகுகிறவர்கள் இந்த உலகத்தில் இருக்கிறாங்க பாருங்க, அவங்க யாரு அப்படின்னு கேட்டா நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர், எல்லோராலும் விரும்பத்தக்க கண்ணோட்டம் உடையவர் ஆவார்கள். அதாவது நஞ்சு என்று சொன்ன விஷயம், எல்லோராலும் விரும்பத்தக்க நாகரிகத்தை விரும்புகிறவர்கள். நாம நம்ம அனைவரும் நம்மை விரும்ப வேண்டும், அனைவரையும் நாம் சரிசமமாக பார்க்க வேண்டும் என்ற சூழலிலே நம்மோடு நெருங்கி பழகுகின்ற ஒருவர் நம் கண்முன்னே நமக்கு விஷத்தை நஞ்சை கலந்து கொடுத்தாலும் கூட நமக்கு நெருக்கமானவர்கள் அவர் தராரு, அதை நாம் உண்டால் ஒன்றுமாகாது என்று சொல்லி அந்த நஞ்சையே நாம் உண்ணுகின்ற பொழுது அவர் சிறந்த கண்ணோட்டமுடையவராக திகழ்கிறார். பெயக் கண்டும் நஞ்சுண்டு அமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். மிக சிறந்த ஒரு பண்பாடு, ஒரு சிறந்த உயர்ந்த ஒரு கல்ச்சர் எது என்று சொன்னால், நம்மோடு இருக்கிறவர் நமக்கு நஞ்சை கொடுத்தாலும் நம்பிக்கையோடு அதை உண்ணுகின்ற பழக்கம் ஒரு சிறந்த நாகரிகம் என்று வள்ளுவர் இங்கே பதிவு செய்கிறார்.
புரியுதா பாருங்க. புரியவில்லை என்று சொன்னால் கமெண்ட் பாக்ஸிலே பதிவு செய்யுங்கள். கண்ணோட்டம் என்ற கருத்திலே வள்ளுவர் கொடுத்திருக்கிற அந்த பத்து குறட்பாக்களை நாம் பார்த்திருக்கிறோம். இது உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இதை நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். கமெண்ட் பாக்ஸிலே உங்களுடைய கமெண்ட்டை பதிவு செய்யுங்கள். தமிழும் தங்கையாவும் என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து நான் போடுகின்ற பாடங்கள் உங்களை வந்து சேருவதற்கு அது பயனுள்ளதாக அமையும். மற்றும் ஒரு பாடத்தோடு நாம் சந்திப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.